ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். இன்னைக்கு மார்னிங் டிஃபன் தோசை, அதோடு சேர்த்து இன்றைக்கி சேமியா உப்புமா கிண்ட போகிறோம். வருத்த சேமியா ரேஷன் கடையில் வாங்கினோம். கடுகு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, வெங்காயம், வரமிளகாய், கொஞ்சமாக உப்பு, வெங்காயம் ரொம்ப வதங்கணும்லாம் கிடையாது, கொஞ்சம் வதங்கினாலே போதும். நம்ம ரேஷன் கடையில் ஏதாவது பொருள் வாங்கினா தான் கொடுக்குறாங்க. அதனால நீங்கள் வந்து சேமியா வாங்கிட்டு வந்தோம். அது உப்புமா கிண்டலாம் அப்படின்னு. வறுத்த சேமியா குடிக்கிறதுக்கு தண்ணி காய வச்சிடலாம். நல்லா வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு.
போதும். தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் சேமியாவை நம்ம உடச்சி ஒரு பாக்கெட்டில் வச்சுக்கிறோம். தட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொன்றும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது நல்லா நைஸாக இருக்குது. நல்லா போகுதுமா. காலை வணக்கம். சூப்பராக இருக்குது. நம்ம லைஃப்பை நம்மளே பார்த்துக்கிற வேண்டியதான். கஷ்டம் நினச்சா கஷ்டம்தான், சந்தோஷம் நினச்சா சந்தோஷமாக இருக்கலாம். நம்ம லைஃப்பை நம்மளே பார்த்துக்கிற வேண்டியதான். நம்ம லைஃப்பை அடுத்தவங்களுக்கு நல்லா அழகாக தனித்தனியாக இருக்குது. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் போட்டால் தான் சேமியா நல்லா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். சீக்கிரம் வெந்துடும். வாங்க பார்க்கலாம் தண்ணி கொதிச்சிச்சா என்னென்னா. தண்ணி இன்னும் சூடே ஆகலை, அவ்வளோ இதுவாக இருக்குது. அடுப்பு ஃபாஸ்ட்டாக எரியுது. சாம்பார் தோசைக்கு அந்த தண்ணியும் இன்னும் காயலை. நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சிருச்சு தண்ணி. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போடுங்க. குக்கரை டொபக்குன்னு கொட்டிடாதீங்க, கொட்டாது. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி எடுத்து போடுங்க.
அந்த தண்ணி காஞ்சிடுச்சா ஆஃப் பண்ணிடலாம். கரெக்டான அளவு தண்ணி ஊற்றிருக்கோம். இப்போ நல்லா வேகட்டும். நல்லா ஜீனி போட்டு சாப்பிட்டா செமையாக இருக்கும். வேகட்டும், தண்ணி குடிச்சிருவோம். அதுக்கு முன்னாடி காலையில் சுடு தண்ணி தான், டீ காப்பிலாம் கிடையாது. நம்ம ஒரு கிளாஸ் தண்ணியும் ஒரு மாத்திரையும் தான் காலையில். இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணி வற்றணும். நல்லா தண்ணியாக தான் இருக்குது. நல்லா மணமாக இருக்குங்க. நல்லா கீழே சட்டியில் பிடிக்கிற வரையும் நம்ம கிண்டணும். அப்போ தான் அந்த சட்டியில் உள்ள பிடிச்சிருக்கிறது தான் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். உப்புமாவில் அடியில் பிடிச்சிருக்கும் பாருங்க, அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும். ரெடி ஆயிடுச்சு உப்புமா. பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாது. இப்போ தண்ணி இருக்கிறதுனால அப்படி இருக்குது. சூப்பராக சேமியா உப்புமா ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பூ வேணுன்னா தேங்காய் பூ போட்டுக்கலாம். அதுக்கு அடி பிடிக்க, ரொம்ப அடி பிடிக்க விடக்கூடாது. தண்ணி வற்றினதுக்கப்புறம் நமக்கு அந்த சுருண்டு வர்றதுல தான் உப்புமா டேஸ்ட்டே அருமையாக இருக்கும்.
இப்போ தான் பிடிக்காமல் கிண்டணும். கொஞ்சம் நல்லா பிடிக்கட்டும். தண்ணியே இல்லை பாருங்கள். வாவ், சூப்பராக ஆயிடுச்சு சேமியா. தேங்காய் பூ வேணால் கொஞ்சம் திருகி போடலாம். இது ஈஸியாக இருக்கும் நமக்கு. டக் டக்கு டக்கு டக்குன்னு வேகமாக அடுப்பில் வச்சுக்கிட்டே கிளறி விட்டுலாம். தேங்காய் பூ செய்கிறதுக்கு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. கிளறி விடலாம். இங்கே பாருங்கள், இந்த அடியில் பிடிச்சிருக்கு பாருங்கள். இந்த அடியில் இதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உப்புமாவிலே. அப்படி சுரண்டி சாப்பிடும்போது நல்லா அருமையாக இருக்கும். பாருங்கள், பூ பூவாக வந்துடுச்சு இடியாப்பம். அதை சுரண்டி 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 கிண்டி விடலாம். அருமையாக ரெடி ஆயிடுச்சு. தட்டில் சர்வ் பண்ணி சர்க்கரை வேணால் சீனி போட்டு சாப்பிட்டுக்கலாம். அருமையான உப்புமா ரெடி. ஆஸ் யூஷுவல் நம்ம தோசை சாப்பிட்றவங்களுக்கு தோசை ஊற்றணும். தோசை இட்லி, தோசை இட்லி.
பல்லு விளக்கிட்டியா? கிருஷ்ணன், சாப்பிடலாமா?
நல்ல மணமாக இருக்குது சேமியா. Okay bye friends, next video பார்ப்போம். இன்றைக்கி சிம்பிளான மார்னிங் டிஃபனுக்கு வந்து சேமியா உப்புமா, தோசை, தேங்காய் சட்னி வச்சுருக்கோம். தேங்காய் சட்னி, சாம்பார். இன்றைக்கி மாவு முடிய போகுது, இன்றைக்கி அரைக்கணும். தோசைக்கல் காயவே இல்லை, இவ்வளோ நேரம் சிம்மில் வச்சுருக்கேன். நல்லாயிருக்கும் தோசை. காயாத தோசைக்கல்ல தோசையை ஊற்றினா இப்படி தான் ஆகும். அவசரப்பட்டோம். Okay bye friends, next video பார்ப்போம். வாழ்க வளமுடன். ஓகே பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு.